அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான போராட்டத்துக்காக நம்ம இங்க எல்லாரும் கூடியிருக்கோம். இங்க இருக்கக்கூடியவர்கள் மட்டுமில்லாம இதை சுத்தி இருக்கக்கூடிய ஏத்தாப்பூர் பகுதிக்கான மக்கள், உங்களுக்காக நாங்க எல்லாம் இங்க போராட்டத்துல இறங்கி இருக்கோம். எதற்காக போராட்டத்துல இறங்கி இருக்கோம்னு ஒரு அஞ்சு நிமிஷத்துல மட்டும் நான் விரிவா சொல்றேன். இந்த போராட்டம் நியாயமானதா இல்லையான்றது இங்க சுத்தி இருக்கக்கூடிய மக்கள், நம்மளை உற்று நோக்கி கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள், நம்மளுடைய தொண்டர்கள், வந்திருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் இதை புரிஞ்சுக்கணும். அதாவது திமுக, நம்மளுடைய ஹெச் ராஜா அண்ணன் எப்பயுமே சொல்லுவாரு, திருடர்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லிட்டு. திமுக திருடர்கள் முன்னேற்ற கழகம். அதற்கு மிகுந்த மிக சிறப்பான எடுத்துக்காட்டாக இந்த ஏத்தாப்பூர் சேர்மனா இருக்கக்கூடிய திரு அன்பு அப்படின்றவரு நம்மளுக்கு திருடர்கள் முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு வாய்ந்த ஒரு தலைவராக நம்ம சேர்மனா இங்க இருக்கார். திமுகவும் மூன்று எழுத்து, இந்த அன்பும் மூன்று எழுத்து. அப்போ திருடர்ல ரெண்டு பேருக்கும் யாருக்கும் குறைஞ்சவங்க இல்லை அப்படின்றதுதான் ஏத்தாப்பூர் பேரூராட்சியில நடக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளும் நம்மளுக்கு சுட்டிக்காட்டு. சரி, உங்க எல்லாருக்கும் ஒரு பதினஞ்சாயிரம் மக்கள் இருக்கக்கூடிய ஏத்தாப்பூர் பேரூராட்சிக்கு ஒரு சேர்மனாக இருக்கக்கூடிய அன்பு என்பவர் யாருன்னு பாத்தீங்கன்னா, லுங்கி கட்டிக்கிட்டு இந்த கோயிலுக்குள்ள கடை வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அசாதாரண சூழ்நிலையில அங்க கடை வைத்திருக்கக்கூடிய அன்றாடம் காட்சிகளை மிரட்டி மாமூல் வசூல் செய்த ஒருத்தரை தான் இந்த பேரூராட்சி தலைவராக திமுக தேர்ந்தெடுத்திருக்கின்றது அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். அதே போல இந்த நேஷனல் ஹைவேஸ்ல வரக்கூடிய பேருந்துகள் எல்லாம் மறைத்து அரை மணி நேரம் இவருக்கு பிறந்த நாள் விழா கேக் கட்டி கொண்டாடி ஆயிரக்கணக்கான மக்களை தெருவில் நிற்க வைத்த ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த அன்புன்றவரு நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, அவரு கூட ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மனுஷனா. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஏத்தாப்பூர் பேரூராட்சியில திமுக அதை மீறி அன்பு அப்படின்ற ஒரு தலைவர் ஆகிறார்னா, அப்ப ஸ்டாலினை விட மிக மிக பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் அன்பு. இப்ப திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இரண்டாவது முறை ஆட்சி வேண்டும் என்று மக்கள் கிட்ட கேட்கும் போது நாற்பது இடங்களுக்கு மேல் வென்ற வரலாறு கிடையவே கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல எண்பத்தி ஒன்பது டு தொண்ணூத்தி ஒண்ணு ஆட்சியை முடிச்சுட்டு மீண்டும் மக்கள் கிட்ட போய் கேட்கிறாங்க, வெறும் இரண்டு இடங்கள் தான் மக்கள் கொடுக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் ஐந்து ஆண்டுகள் ஆட்சி புரிஞ்சுட்டு மீண்டும் மக்கள் கிட்ட கேட்கிறாங்க, முப்பத்தஞ்சு இடம் தான் கிடைக்குது. இரண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்னு ஆட்சி செஞ்சுட்டு மக்கள் கிட்ட மீண்டும் போறாங்க, வெறும் இருபத்தி மூன்று இடங்கள் தான் கிடைக்குது, எதிர்கட்சி அந்தஸ்து கூட கிடைக்கல. அது ஏன் காரணம்னு பாத்தீங்கன்னா, இந்த அன்பு மாதிரியான ஆட்கள், ஆயிரக்கணக்கான ஆட்கள் தமிழகம் முழுக்க தமிழர்களின் ரத்தங்களை உறிஞ்சி உறிஞ்சி எடுத்து மக்களை பிச்சைக்காரர்கள் ஆக்குவதற்காக தமிழகம் முழுக்க இருக்கிறார்கள். அதில் ஒருத்தர் தான் இந்த அன்பு.
இப்ப இந்த வீடியோ வந்து ஸ்டாலின் ஐயா பார்த்துட்டு இருக்காரு நம்ம வச்சுக்கலாம். ஸ்டாலின் ஐயா கிட்ட சொல்றோம், உங்களோட ஒரு பெரிய திருடர் அன்பு அப்படின்னு ஒருத்தர் இங்க இருக்காரு, அவர் என்ன செஞ்சாருன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு எங்களுக்கு தெரியல. இந்த வீடியோவை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க அவர் என்ன சொல்றாரு. அதாவது சர்க்காரியா கமிஷன் இந்திரா காந்தி காலத்துல கருணாநிதியோட ஊழல்களை விசாரிப்பதற்காக ஒரு அமைப்பு உருவாக்குனாங்க. அவர் எல்லாத்தையுமே விசாரிச்சுட்டு என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த உலகத்திலேயே திமுக மாதிரி விஞ்ஞான ஊழல் செய்யக்கூடிய கட்சியை நான் இந்த உலகத்திலேயே பார்த்ததில்லை அப்படின்னு சொன்னார். அதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக இந்த அன்பு மிகப்பெரிய விஞ்ஞான ஊழல்களை இந்த ஏத்தாப்பூர் பேரூராட்சியில செஞ்சிட்டு இருக்காரு அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியுது. அது என்னென்ன ஊழல்னு பார்க்கலாமா? முதல்ல இங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் பேசுறாங்க. அதாவது ஒருத்தர் ஒரு கோயில் கட்டுறாரு, முத்துமலை முருகன் கோயில். அவருடைய சொந்த காசுல அரசாங்கத்துக்கிட்ட பத்து பைசா வாங்காம அவர் நிலத்துல அவர் நிலத்தை வித்து அவர் காசை செலவு பண்ணி ஒரு கோயில் கட்டுறாரு. தமிழகம் மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க இருந்து அந்த கோயிலுக்கு பக்தர்கள் வராங்க. எதுக்கு வராங்க? சாமி கும்பிடுறதுக்காக. சாமி கும்பிடுறதுக்கு எதுக்கு வராங்க? அவர்களுடைய கஷ்டங்களை கடவுள் கிட்ட சொல்லி ஆறுதல் அடையிறதுக்காக வராங்க. அந்த வாகனங்கள், அந்த கோவிலுக்கு வரக்கூடிய வாகனங்களுக்கு பார்க்கிங் செய்யணும் இல்லையா? அந்த அந்த கார்ல வராங்க, பஸ்ல வராங்க, டெம்போல வராங்க. இதெல்லாம் நிறுத்துறதுக்கு வந்து ஒரு இடம் வேணும். பக்தர்கள் கஷ்டப்படாது படக்கூடாதுன்றதுக்காக அந்த கோயிலை கட்டியவர் தனியார் கிட்ட இருந்து ஒரு இடத்தை குத்தகைக்கு வாங்கி ஒரு நாளுக்கு பத்தாயிரம் ரூபாய் வாடகை கொடுத்து பக்தர்களுக்கு இலவசமாக அந்த வாகன நிறுத்த இடத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். இப்போ அந்த கோயில் அந்த கோயில்ல இந்த அரசாங்கம், திமுக அரசாங்கம் இதுவரைக்கும் அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல. ஒரு அடிப்படை வசதி கூட அந்த கோயிலுக்கோ அந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கோ ஏற்படுத்தி தரவில்லை. எல்லா வசதிகளையும் அந்த கோவில் நிர்வாகமே செஞ்சுட்டாங்க. அந்த கோவில் நிர்வாகம் வாடகைக்கு எடுத்து ஒரு பார்க்கிங் இடத்தை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. திடீர்னு இந்த ஏத்தாப்பூர் ஊரூரா பேரூராட்சியில பதினஞ்சு வார்டு மெம்பரும் சேர்ந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. என்ன தீர்மானம் நிறைவேற்றுறாங்கன்னா, அந்த பகுதிக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளிடம் வாகன கட்டணம் பெறப்படும் அப்படின்ற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க. தீர்மானத்தை நிறைவேற்றி ஒரு டெண்டர் கொடுக்கறாங்க, அந்த வரக்கூடிய வாகனங்களுக்கு கட்டணம் வசூலிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கட்டணம் வசூலிக்கக்கூடிய கான்ட்ராக்ட மணிசங்கர் அப்படின்னு ஒருத்தர் கொடுக்குறாங்க. அந்த மணிசங்கர் யாருன்னு இன்னும் தேடிட்டு இருக்கோம், எங்க இருக்காருன்னு தெரியல. நல்லா புரிஞ்சுக்கோங்க மக்களே, நான் ஐந்தரை லட்சம் ரூபாய் அந்த கான்ட்ராக்ட். எவ்வளவு? அஞ்சரை லட்சம் ரூபாய். மூணு வருஷத்துக்கு பார்க்கிங் வசூல் பண்ணுவதற்காக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கான்ட்ராக்டினுடைய வேல்யூ ஐந்தரை லட்சம் ரூபாய். அதாவது கோவிலே எல்லாம் பண்ணிக்கணுமாமா, இவங்க உள்ள பூந்து கான்ட்ராக்ட் எடுத்து அஞ்சரை லட்சம் ரூபாய் கொடுத்துருவாங்களாம். இந்த மணிசங்கருக்கு கொடுத்துடுறாங்க. இப்ப கோயில் நிர்வாகம் என்ன சொல்லுதுன்னா, ஏற்கனவே நானு ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணி இந்த பார்க்கிங் இடத்தை தயார் பண்ணிருக்கேன். உங்களுக்கு ஒரு அஞ்சரை லட்சம் ரூபாய் கொடுக்கறதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்க கொடுத்துடுறோம் அப்படின்னு சொன்னா அதை கேட்க மறுக்கிறார்கள். அது என்ன காரணம் அப்படின்றதுதான் விஞ்ஞான ஊழல். அதுலதான் திருடர்கள் முன்னேற்ற கழகம், திருட்டு திமுக இவர்களுடைய வேலையே உள்ள வருது. இப்ப கான்ட்ராக்ட் எடுத்துக்கிறதும் இவங்களே தான், கான்ட்ராக்ட் விட்டவங்களும் இவங்க தான். ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் வசூல் பண்றாங்க. எதுல எதுல வசூல் பண்றாங்க? வாகனங்கள் கிட்ட இருந்து. அதாவது கோவிலுக்கு சாமி கும்பிட வரக்கூடிய டூ வீலர்ல வரவங்க, கார்ல வரவங்க, பஸ்ல வரவங்க, டெம்போ வரவங்க அட்டை பூச்சி உறிஞ்சுவது போல அவர்களிடம் பார்க்கிங்க்கு பணம் கொடு பணம் கொடு பண பிசாசு பிடித்த வெறி நாய்கள் மாதிரி அவர்கள் கிட்ட பணத்தை வசூல் செஞ்சுட்டு இருக்கானுங்க இந்த பேரூராட்சிக்காரனுங்க. ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய்னா ஒரு மாசத்துக்கு மூணு லட்சம் ரூபாய். அப்ப ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு மக்களே? ஒரு மாசத்துக்கு மூணு லட்சம் ரூபாய் அட்டைப்பூச்சி உறிஞ்சுற மாதிரி உறிஞ்சுற பணவெறி பிடித்த வெறி நாய்கள் ஒரு மாசத்துக்கு மூணு லட்சம் ரூபாய் வசூலிக்கிறானுங்கன்னா ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு சொல்லுங்க? பன்னிரெண்டு மாதத்துக்கு எவ்வளவு? முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய். அப்ப மூணு வருஷத்துக்கு எவ்வளவு? எவ்வளவு மூணு வருஷத்துக்கு ஒரு கோடி ரூபாய். ஒரு கோடி ரூபாய் கான்ட்ராக்டை ஏதாச்சும் ஒரு இழுச்சுவாய அஞ்சரை லட்சம் ரூபாய்க்கு கொடுப்பானா? எதுக்கு கொடுத்தான்? அஞ்சரை லட்சமும் ஊர் பேரூராட்சிக்கு, ஒரு கோடி ரூபாய் இவனுங்க திருட்டு இருக்கு. ஆனா திருட்டு பையன் வெக்கமா இல்லையாடா? சாமிக்கு வரக்கூடிய பக்தர்கிட்ட பணத்தை புடுங்குறீங்களே, மானங்கெட்ட நாய்ங்களா, வெக்கமா இல்லையா உங்களுக்குன்னு கேட்கிறோம் நம்ம. வெக்கமா இல்லையா உங்களுக்கு? அதாவது அரசாங்கத்துக்கிட்ட நாங்க இந்து முன்னணி சார்பா கேள்வி கேட்கிறோங்க. அரசாங்கம் என்ன பதில் சொல்லுதுன்னா, பக்தர்கள் கிட்ட நாங்க பணமே வசூலிக்கலன்னு எழுதி கொடுத்திருக்கானுங்க. கோயில் வாசல்ல போய் நில்லுங்க, பக்தர்கள் கிட்ட இந்த பணவெறி பிடிச்ச வெறி நாய்கள் பணத்தை வசூல் செய்யறாங்களா இல்லையான்னு கேளுங்க. அப்ப ஸ்டாலின் அவர்களே, அரசாங்கம் கொடுக்கக்கூடிய பதிலுக்கு புறம்பாக பக்தர்களிடம் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய திமுக காரர்களை கேட்பதற்கு உங்களுக்கு வக்கு இல்லை என்றால் நீ ஏன் அங்கே முதல்வராக உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய்? உன் கட்சியின் வெறிநாய்களை அனுப்பி பணத்தை திருடி கொண்டு வயிறு வளர்க்கிறாயே, உனக்கு வெட்கமாக இல்லையான்னு முதல்வர் பார்த்து நம்ம கேட்கிறோம். ஒரு கோடி ரூபாய் பணங்க, விஞ்ஞான ஊழல் இதுதான். இந்த ஒரு கோடி ரூபாய் உங்ககிட்ட இருந்து திருடி திமுக காரன் நல்லா சந்தோஷமா இருக்கான். இவ்வளவுதான் விஞ்ஞான ஊழல். இதற்கு முன்னாடி இருந்த அதிமுக ஆட்சியில் இப்படி பண்ணாங்களா? இத்தனைக்கும் அந்த அதிமுக ஆட்சியில இந்த கோயிலுக்கு ரோடு போட்டு கொடுத்திருக்காங்க, வேற என்ன பண்ணி கொடுத்திருக்காங்க? டிரைனேஜ் போட்டு கொடுத்திருக்காங்க, அடிப்படை வசதிகள் பண்ணி கொடுத்திருக்காங்க. நீங்க ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள் ஆகிவிட்டது. அந்த கோவிலுக்காக ஒரு துரும்பை கிள்ளி போட்டது உண்டா? இப்ப இவனுங்க பண்றதுனால என்ன ஆகுது? நிறைய பஸ் கோயிலுக்கு வருது, பார்க்கிங் கட்டணம் இருக்குன்னு சொன்னதுனால உள்ள கூட போகாம போயிடுறாங்க. அப்போ பணம் இருக்கிறவங்க கிட்டயும் புடுங்குறீங்க, இல்லாதவங்க கிட்டயும் அடிச்சு புடுங்குறீங்க. சாமி கும்பிட வர்றவங்க கூட சாமி கும்பிட விடாம வெளியே துரட்டுறீங்களே, படுபாவிங்களா, நல்லா இருப்பீங்களா நீங்களா?
இந்த திமுக போன்ற ஒரு கேடுகட்ட இயக்கம் இந்த உலகத்தில் இருக்கின்றதா? இங்க இருக்கக்கூடிய ஒரு ஏழை ஹிந்து அவன் விரும்பக்கூடிய கடவுளை கும்பிட வேண்டும் என்று வந்தால் அதுவும் தனியார் கோவிலுக்கு அவனை வெளியே அனுப்புவதற்கு கங்கணம் கட்டி கொண்டு இருக்கக்கூடிய இந்த திமுக மாதிரி ஒரு கேடு கட்ட கட்சிக்கு இனிமேல் நாம் வாக்களித்து பவரில் உட்கார வைக்க வேண்டுமா என்பதை நீங்கள் முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். அதாவது இந்த அன்பு அப்படின்றவரு ஆறாவது வார்டுல நின்று ஜெயிச்சிருக்கார். ஒரு ஓட்டுக்கு எட்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து ஜெயிச்சிருக்காரு. எதுல? ஒரு வார்டு மெம்பரா ஜெயிப்பதற்கு எட்டாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்து மக்களை முட்டாளாக்கி ஜெயித்த ஒரே தலைவர் இந்த அன்புதான். அப்ப எட்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தானா திருப்பி நம்ம கிட்ட இருந்து எண்பதாயிரம் ரூபாய் உறிஞ்சிடுவான்ற அடிப்படை அறிவு நம்மளுக்கு இருந்தா எட்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டு அவனுக்கு ஓட்டு போடாம நல்ல வாய்ப்பாளருக்கு நம்ம ஓட்டு போடணும். இதுதான் இதற்கு தீர்வு. எவ்வளவு கொள்ளையடிக்கிறாங்க. நம்ம இந்து முன்னணியுடைய மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் பிரசாந்த் இருக்கார். இந்த பிரசாந்த் அவர்கள் எங்க பிரசாந்த் இருக்கீங்க? இங்க வாங்க, இங்க வாங்க. பிரசாந்த்ன்றவரு நம்ம இந்து முன்னணியோட மாவட்ட செயலாளர். இந்த அன்பு, இந்த திருடர்கள் முன்னேற்ற கழக அன்பு இவருக்கு என்ன பண்ணாருன்னு நீங்க கேட்டுக்கோங்க. இவர் இங்க வந்து நிக்கிறாருன்னா இவருக்காக வந்து நிக்கல, இந்த ஏத்தாப்பூர்ல இருக்கக்கூடிய பதினைந்தாயிரம் மக்களுக்காக போராடிட்டு இங்க வந்து நின்னுட்டு இருக்காரு அப்படின்றத முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த அன்புன்றவர் என்ன பண்றாருன்னா அவருடைய பினாமி மூலமா, அதான் நிறைய பணம் வசூல் வருது இல்லையா, திருடி திருடி மக்கள் கிட்ட திருடி திருடி பணத்தை என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த கோயிலுக்கு பக்கத்துல ஐம்பத்தி ஏழு சென்ட் இல்லையா, ஐம்பத்தி ஏழு சென்ட் இடத்தை வந்து பணத்துக்கு வாங்குறாரு, சொந்த நிலம் வாங்குறாரு. பேரூராட்சி தலைவரா இருக்கிறதுனால பேரூராட்சியில மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய மணலை திருட்டுத்தனமாக திருடிட்டு வந்து அவருடைய ஐம்பத்தி ஏழு சென்ட் இடத்துல அந்த மண்ணை போட்டு போட்டு மேடு பண்றார். எவ்வளவு மணல் வரி கொடுத்து விற்க வேண்டிய மணல், பேரூராட்சிக்கு வருமானத்திற்கு வர வேண்டிய மணல், இது எல்லாமே இவங்க சொந்த செலவுக்காக சொந்த உபயோகத்துக்காக அந்த மணலை எடுத்துக்கொண்டு வந்து அவர் நிலத்தில் போடுகிறார்கள். ஏத்தாப்பூர்ல இருக்கிற பதினைந்தாயிரம் மக்கள் இவருக்கு கேள்வி கேட்பது கேட்காமல் நம்ம பிரசாந்த் அவர் போய் கேள்வி கேட்கிறார். அதாவது பொது இடத்துல இருக்கக்கூடிய மணலை உங்களுடைய சொந்த இடத்துல கொண்டு வந்து போடுறீங்களே, இதற்கான என்ன அதிகாரம் உங்களுக்கு இருக்கிறது, பர்மிட் வச்சிருக்கீங்களா, லைசன்ஸ் வச்சிருக்கீங்களான்னு கேட்கிறாங்க. அதற்கு இவரை மிரட்டி இவர் மீது பொய் வழக்கு போட்டு இவர் கேள்வி கேட்க கூடாது என்பதற்காக இவருடைய வாயை அடைக்கிறார்கள். இந்த ஏத்தாப்பூர்ல எவ்வளவு இடத்துல இருந்து மணல் திருடுறாங்கன்றது இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருக்கும் தெரியும். மணல் திருட்டிலே கோடி கோடியாக கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்றதா எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்போ அந்த மணல் திருட்டை எதிர்த்து இந்து முன்னணியுடைய மாவட்ட செயலாளர் குரல் கொடுத்தால் அவர் பின்னால் நிற்க வேண்டியது இந்த ஏத்தாப்பூரில் வசிக்கக்கூடிய பதினைந்தாயிரம் மக்களுடைய கடமை. அதில் நீங்கள் தவறிவிட்டீர்கள் என்றால் எதற்காக இங்க இருக்கக்கூடிய இந்து முன்னணி மக்களுக்காக போராட வேண்டும்? உங்களுக்காக போராடுறாங்க. அந்த மணல் திருட்டை திருத்ததுனால நிறுத்துறதுனால இவருக்கு என்ன கிடைக்க போகுது? பணம் கிடைக்க போகுதா? பதவி கிடைக்க போகுதா? இந்து முன்னணி அரசியல் கட்சி கூட இல்லையே, அவர் ஒண்ணும் நாளைக்கு எம்எல்ஏ கிடைக்க போறேன்னு வரப்போறது இல்லையே. மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய, இந்துக்களுக்காக சேவை செய்யக்கூடிய ஒரு இயக்கம். அந்த மாவட்ட செயலாளருக்கு இருக்கக்கூடிய துணிச்சல் கூட இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இல்லையா அப்படின்றதான் நம்மளுடைய கேள்வி.
இப்ப இவர் வந்து கேள்வி கேட்கிறார் என்றால் இவர் மீது பொய் வழக்கு போட்டு இவருக்கு தொந்தரவு கொடுத்து இவருக்கு பிரச்சனை கொடுத்து இவருடைய நிம்மதியை கெடுப்பதற்கு இந்த அன்பு அப்படின்றவர் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. எவ்வளவு பணம் அந்த எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் இப்போ பேசுறாங்க இல்லையா, அதிகாரி ஸ்ரீனிவாசன் ஒருத்தர் இருக்கார், இவர்கள் தாமோதரன் அப்படின்னு இருக்கார். இந்த அன்பு ஸ்ரீனிவாசன் இரண்டு பேரும் இந்த மூன்று ஆண்டுகள் பதவிக்கு வந்ததிலிருந்து எவ்வளவு கோடி ரூபாய் கொள்ளையடித்திருக்கிறார்கள் என்பதை சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன் பார்த்துட்டு தான் இருக்கு. உங்க செந்தில் பாலாஜி அவ்வளவு பெரிய அமைச்சரை ஒன்றரை வருஷம் ஜெயில வச்சிருந்தாங்க. எதுக்குன்னா ஊழல் செஞ்சதுக்காக. அதனால இந்த அன்புக்கும் இந்த அன்புக்கு துணை போகிற அனைத்து அடாவடிகளுக்கும் ரவுடிகளுக்கும் பொறுக்கிகளுக்கும் எச்சரிக்கை விடுக்கிறோம். நீங்கள் மக்களிடம் கொள்ளையடிக்கக்கூடிய ஒவ்வொரு ரூபாயையும் மத்திய ஊழல் ஒழிப்புத்துறை கண்காணித்துக் கொண்டே இருக்கின்றது. நிச்சயமாக வருட கணக்கில் நீங்க சிறைக்கு போவது உறுதி, உறுதி, உறுதி. உங்கள் ஊழல் விஷயங்கள் எல்லாத்தையுமே இங்க இருக்கக்கூடிய மக்களும் சரி, இந்து இயக்கங்களும் சரி, பாஜகவும் சரி கணக்கு எடுத்து வைத்துக் கொண்டு இருக்கிறோம். நீங்க எவ்வளவு பினாமியில எவ்வளவு வசூல் பண்றீங்க, பில்டிங் அப்ரூவல்னு போய் சொல்லி எவ்வளவு வசூல் பண்றீங்க, அனைத்து ரெக்கார்டும் எங்க கிட்ட இருக்கு, வீடியோ ஆதாரங்களோட இருக்கு, பேங்க் டிரான்சாக்சன்ஸோட இருக்கு. அதனால மீண்டும் எச்சரிக்கிறோம், ஸ்டாலின் அவர்களே, உண்மையான நல்லாட்சி கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த அன்பு மாதிரி கழிசடைகளை உடனடியாக பதவியிலிருந்து தூக்கி நியாயத்தை நிலைநாட்ட வேண்டும். அப்படி நீங்க இந்த முடிவை எடுக்கலைன்னா இவர்கள் வசூல் செய்கின்ற மக்களை உறிஞ்சி வசூல் செய்கின்ற ஊழல் பணத்தில், லஞ்ச பணத்தில் உங்களுக்கும் பங்கு இருக்கு அப்படின்றதான் நாங்க புரிஞ்சுக்குவோம். ஆகையால் மீண்டும் மீண்டும் எச்சரிக்கிறோம், இந்த முத்துமலை முருகர் கோயிலில் அரசியல் செய்ய வேண்டாம். கோவில்களில் அரசியல் செய்வர்களுடைய வரலாறு எவ்வளவு மோசமாக அதே கோவில்களால் காலியானது என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். அதனால யார்கிட்ட வேணாலும் மோதுங்க, அந்த முருகர் கிட்ட மோதாதீங்க. முருகரை கும்பிட வரக்கூடிய பக்தர்கள் கிட்ட பணத்தை திருடணும்னு நினைக்காதீங்க. அப்படி திருடணும்னு நினைச்சீங்கன்னா அதன் மூலமாவே உங்களுக்கு அழிவு வந்துவிடும். நிம்மதியாக பக்தர்கள் கோவிலுக்கு வந்தால் கோவிலில் சாமி தரிசனம் செய்வதற்கு வழிவகை செய்ய வேண்டும். இல்லை என்றால் அடுத்த ஆட்சி மாற்றம் வரும்போது உங்கள் முடிவு மிக மிக மோசமானதாக இருக்கும் என்ற எச்சரிக்கையுடன் என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சொல்கிறேன், திமுக திமுகவுக்கு இன்னொரு முறை நீங்கள் வாக்களித்து ஆட்சியில் உட்கார வைத்தீர்கள் என்றால் அனைவரும் பிச்சைக்காரர்களாக தெருவில் அலைவது மட்டுமே உறுதியாக இருக்கும். ஆகையால் திமுகவை வரக்கூடிய தேர்தலில் விரட்டி அடிப்போம் என்ற வாக்குறுதி எடுத்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பாரத் மாதா கே, பாரத் மாதா கே. அடுத்த கண்டன உரையாக.